இறைவனையே நம்ம கைக்குள்ள போட்டுக்கிறது எப்படி? இறைவனை நம்ம கைக்குள்ள போட்டுக்க முடியுமா? சர்வ வல்லமை கொண்ட இறைவனை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டா இந்த உலகத்துல சாதிக்க முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட இறைவனை கைக்குள்ள போட்டுக்க முடியுமா? முடியும்னா எப்படி? அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு அழகாக தெரிஞ்சுக்க போகிறோம். என்னுடைய வாழ்க்கையில் பல ஜென்மங்களாக பல தலைமுறைகளாக தோஷங்கள், சாபங்கள், பாபங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது காரணமாக உடம்புல ஆரோக்கிய குறைபாடு, அடிக்கடி விரைய செலவுகள், அது காரணமாக எதை எடுத்தாலும் தோற்று போகிறது, தடைகள், பிரச்சனைகள், கடன்கள், இதுதான் என் வாழ்க்கையோட நிரந்தரமான ஒன்றா மாறிக்கிட்டு இருக்குது, நிரந்தரமான ஒன்றா இருக்குது. திருமண தடை, குழந்தை தடை, தொழில் தடை, பணத்தடை, இப்படி நிறைய தடைகள், எதை தொட்டாலும் தோத்துறது. இது இப்போ நடக்கிறது இல்லை, பல தலைமுறையாக பல ஜென்மங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்னால் ஒரு நிறைவான திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல இப்படிங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு நமது Bogar Sithanthasabai சொல்லக்கூடிய ஒரு அருமையான தீர்வு பிரம்ம முத்தி யோகா. குருவே சரணம். இறைவனையே நம்ம கைக்குள்ள போட்டுக்கிறது எப்படி? இறைவனை நம்ம கைக்குள்ள போட்டுக்க முடியுமா? சர்வ வல்லமை கொண்ட இறைவனை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டா இந்த உலகத்துல சாதிக்க முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட இறைவனை கைக்குள்ள போட்டுக்க முடியுமா? முடியும்னா எப்படி? அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு அழகாக தெரிஞ்சுக்க போகிறோம். இறைவன் அப்படின்னாலே உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சர்வ வல்லமை கொண்டவன். ஒரு நாட்டினுடைய மிக உயரிய பதவி ஜனாதிபதி அல்லது பிரதமர், அந்த நாட்டுக்கே அவர்தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்குமே சர்வ வல்லமை கொண்ட ஒரு மகாராஜா இருக்கிறார்னா இறைவன் தான். அப்படிப்பட்ட இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளுடைய ஏவலுக்காக காத்திருக்கிறாரு அப்படின்னா அந்த மனிதன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அப்படிப்பட்ட இறைவனை, சர்வ வல்லமை கொண்ட இறைவனை, சர்வ சக்தி கொண்ட இறைவனை நம்ம கூடவே வச்சுக்கணும், நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இப்போ முதல்ல கை கால் அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்குவோம். கால் அப்படின்னா நம்ம இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதியை கால் அப்படின்னு நினைப்போம். ஆனால் சித்தர்களுடைய பாஷையில் கால் அப்படின்னா மூச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி சித்தர்களுடைய பார்வையில் இப்போ கை அப்படின்னா நாம் நினைப்போம் இதுக்கு பேர் கைன்னு நினைப்போம், அதுக்கு கரம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பேர் இருக்குது. ஆனால் சித்தர்களுடைய பார்வையில் கை அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா பேச்சு, ஒழுக்கம், இதுக்கு பேர் கை அப்படிங்கிற வார்த்தையும் குறிப்பிடுறாங்க. ஒரு மறைப்பொருளாக வைக்கிறாங்க கை அப்படிங்கிற வார்த்தைக்கு.
பேச்சு ஒழுக்கம். இப்போ கைக்குள்ளே வச்சுக்கிறது அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் எனக்குள்ளேயும் இருக்கிறாரு, உங்களுக்குள்ளேயும் இருக்கிறாரு, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் நீக்கமர நிறைஞ்சு இருக்கிறாரு. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, கைக்கு உள்ளே வச்சுக்கோ அப்படின்னா ஒழுக்கத்துக்குள்ளே வச்சுக்கோ. இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, உனக்குள்ளே இருக்கிறார். அப்படின்னா என்ன செய்யணும்? உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு பேச்சிலும் ஒழுக்கம் இருக்கணும். அந்த ஒழுக்கத்தை தான் என்ன சொல்கிறாங்க, கை அப்படிங்கிற வார்த்தையால் குறிப்பிடுறாங்க. உங்களுடைய பேச்சில் பிறரை வேதனைப்படுத்தக்கூடிய விதத்தில், பிறரை கஷ்டப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடாது உங்கள் பேச்சு. உங்களுடைய செயல் பிறரையோ இயற்கையோ துன்புறுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். உங்கள் பேச்சும் உங்களுடைய செயலும் பிறரையோ இயற்கையையோ துன்புறுத்தக்கூடிய வகையில், கஷ்டப்படுத்தக்கூடிய வகையில், அழிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துருச்சு அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதன் இறைவனை தன் கைக்குள் வைத்து கொண்டதாக அர்த்தமாயிருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறைவனை ஒழுக்க வட்டத்துக்குள் கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். சர்வ வல்லமை கொண்ட அந்த இறைவனை ஒழுக்க வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாத்திரமல்ல, பிரபஞ்சம் முழுமைக்கு நிறைஞ்சிருக்கிற இறைவனும் நீங்களும் ஒன்றாயிடுறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்வ வல்லமையும் உங்களுக்குள்ளார வந்துடுது, நீங்கள் நினைச்சதை பூரா சாதிக்கக்கூடிய வல்லமை வந்துடுதுங்கிற அர்த்தத்தில் அதை சொல்கிறாங்க. இறைவனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கோ. இறைவனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டவங்களுக்கு இந்த உலகத்தில் எதுவும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒழுங்கை வெளியிலும் பார்க்குறாங்க, வெளியிலும் காட்டுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒழுங்கின் அடையாளமாக இருக்கக்கூடிய இறைவனை தனக்குள்ளார சேர்த்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரால் நினைச்சது கேட்டது எல்லாத்தையும் சாதிச்சுக்க முடியும். இதுதான் சத்தியம். அப்போ என்னதாங்க செய்யணும்? உங்கள் எண்ணம் உங்கள் செயல் இரண்டிலும் ஒழுங்கு அப்படிங்கிற ஒன்று இருக்கணும், அன்பு அப்படிங்கிற ஒன்று இருக்கணும். இருந்தால் அதுக்கு பேர் தான் இறைவனுடைய கை, இறைவனுடைய ஒழுங்கு, இறைவனுடைய அன்பு, இறைவனை அடைவதற்கான சூத்திரம். அவ்வளோதான். நீங்கள் இறைவனை கைக்குள்ளே போட்டுக்கணும், இறைவனை கைக்குள்ளே போட்டுக்கணும்னு உலகம் பூரா தேடுறதை விட அதுக்கு முழுமையான உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நானே இறைவனாக மாறணும். நானே இறைவனாக மாறணும்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கம் அன்பு நிறைந்தவனாக மாறணும். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா நமக்கு இப்போ உள்ள காலத்தில் ஒழுக்கம் அன்புனா என்னென்னு தெரியாத ஒரு சமூகத்துக்கு இடையில நாமளும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 21 நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா 21 நாள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பழகுனா அது நம்முடைய பழக்கத்துக்கு வந்து அது வழக்கமாக மாறிடும்னு சொல்லிட்டு ஒரு கணிதம், அது ஒரு மனோதத்துவ ரீதியாக ஒரு கணிதமாக சொல்கிறாங்க. ஒரு 21 நாள் எண்ணத்திலும் செயலிலும் ஒழுக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும். தன் மீதும் தன்னை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அங்கத்தின் மீதும் ஒழுக்கமும் அன்பும் வந்துருச்சு அப்படின்னா வெளியில் இருக்கிற இறை சக்தியும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும், நீங்கள் இறை சக்தியாக மாறிட்டீங்கிறதையும் ஃபீல் பண்ண முடியும், உங்களுடைய எண்ணங்கள் வலிமை அடைகிறதையும் ஃபீல் பண்ண முடியும், நீங்கள் நினைக்கிறது நீங்கள் கேட்டது அத்தனை பிரபஞ்சம் கொடுக்கறதையும் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோதான். கோயில் கோயிலாக ஏறுறோம், பரிகாரங்கள் செய்கிறோம், பூஜைகள் பண்ணுறோம், அர்ச்சனைகள் பண்ணுறோம், ஹோமங்கள் பண்ணுறோம், யாகங்கள் பண்ணுறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனாலும் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. இறைவனுடைய அருள் கிடைக்கலங்கிற ஃபீல் இருந்தால் அதை தள்ளி வைங்க. முதல்ல இங்கே இருக்கக்கூடிய குணத்தை மாற்றுங்க. பரிகாரம், ஹோமம், அர்ச்சனை, வழிபாடு, தீர்த்தம், நீராடல் அத்தனையும் விட இது சரியான வழியை காட்டும். இறைவன்னா என்னங்கிற உண்மையான அர்த்தத்தை புரிய வைக்கும். இறைவனாகவே உங்களை மாற வைக்கும். நீங்கள் நினச்சதை அத்தனை நடத்திக்கிற அளவுக்கான வல்லமை கொண்ட ஒரு மனிதனாக உங்களை மாற்றிடும். அதைத்தான் இறைவனை கைக்குள்ளே போட்டுக்கிறது, அதாவது ஒழுக்கத்துக்குள்ளே கொண்டு வர்றது. நீங்கள் ஒழுக்கமுள்ளவராக அன்புள்ளவராக மாறுறதைத்தான் கை அப்படின்னு சொல்கிறது. கைக்கு உள்ள ஒழுக்கத்துக்குள்ளார, உங்கள் ஒழுக்கத்துக்குள்ளார, உங்கள் அன்பின் மூலமாக, உங்கள் ஒழுக்கத்தின் மூலமாக இறைவனை மாறுங்க, இறைவனை அடையாளம் பாருங்க, அப்புறம் வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு சொல்லித்தான் அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கெல்லாம் அவர் சின்ன சின்ன லஞ்சங்கள், சின்ன சின்ன ஏமாத்து வேலைகளுக்கு மயங்கிடுவார் அப்படின்னா நம்ம ஊர் அரசியல்வாதிகளை விட, அரசாங்க ஊழியர்களை விட அவர் ரொம்ப கேவலமானவர் ஆயிட மாட்டார். நான் 1 ரூபா கொடுக்குறேன், இன்னொருத்தர் 10 ரூபா கொடுக்குறாரு, இன்னொருத்தர் 1000 ரூபா கொடுக்குறாருன்னா கொடுப்பவருக்கு தகுந்தாற்போல் வரம் கொடுக்குறவராக இருந்தால் அந்த அவர் அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒருத்தரை நம்ம வணங்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவர் எப்பொழுதுமே கை என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்திற்கும் அன்பிற்கும் கட்டுப்பட்டவர். அவருடைய வடிவமே அவர்தான். ஒழுக்கம் அன்பு ரெண்டினுடைய வடிவமே இறைதான். அப்படிப்பட்ட இறையை நீங்கள் பார்க்கணும், அடையணும், மாறணும். அப்படிப்பட்ட இறையாக மாறணும்னா நீங்களும் ஒழுக்கம் அன்பின் அடையாளமாக மாறணும். அதான் இறைவனை கைக்குள், ஒழுக்கத்திற்குள், அன்பிற்குள் கொண்டு வரணும்னு அர்த்தம். அப்படி கொண்டு வந்த ஒருத்தர் இந்த உலகத்தில் தோக்க மாட்டாங்க. அப்படி கொண்டு வந்த ஒருத்தர் இந்த உலகத்தில் கஷ்டப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைக்கு வந்த ஒருத்தர் துன்பப்பட மாட்டாங்க. அவங்க எப்பயுமே ஜெயிப்பாங்க, எப்பயுமே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. தன்னுடைய கேள்விகளும் தன்னுடைய பிரார்த்தனைகளும் நினைத்த மாத்திரத்தை நடத்தக்கூடிய வல்லமை கொண்டவங்களாக இருப்பாங்க. இறைவனை இப்படித்தான் கைக்குள்ளே போட்டுக்கணும். விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த விஷயத்தினுடைய உண்மை என்னன்னு உங்களால் உணர முடியும். குருவே சரணம்.